யாழில் இரண்டு இலட்சத்து நாற்பத்து ஆறு ஆயிரம் ரூபாவுக்கு ஏலத்தில் விற்பனையான மாம்பழம். யாழ்ப்பாணம் புத்தூர் கலைமதி ஆலடி முருகன் ஆலயத்தில் மாம்பழம் ஒன்று இரண்டு இலட்சத்து நாற்பத்து ஆறு ஆயிரம் ரூபாவுக்கு ஏலத்தில் விற்பனையாகியுள்ளது. ஆலயத்தின் வருடாந்த திருவிழாவின் ஐந்தாம் நாள் மாம்பழத் திருவிழாவில் ஏலம் விடப்பட்ட மாம்பழமே இவ்வாறு விற்பனையாகியுள்ளது. கடந்த இருபத்தி இரண்டாம் திகதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகிய மகோற்சவத்தில் இருபத்தி ஆறாம் திகதி ஐந்தாம் நாள் மாம்பழத் திருவிழா இடம்பெற்றது. இங்கு விசேட அபிஷேக ஆராதனை தொடர்ந்து முருகப்பெருமான் உள்வீதி வெளிவீதியூடாக வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இதனைத் தொடர்ந்து ஒரு மாம்பழம் இரண்டு லட்சத்து நாற்பத்து ஆறு ஆயிரம் ரூபாவுக்கு ஏலத்தில் விற்பனையாகியுள்ளது. புலம்பெயர் தேசத்தில் வசிக்கும் ஜெயசந்திரன் என்பவரின் குடும்பத்தினரே இந்த மாம்பழத்தினை பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.